என் அன்பான ஆசிரியர்களே, நீங்கள் புத்தக கல்வியோடு சேர்த்து பொது அறிவையும் சொல்லித் தந்தீர்கள். மாதா, பிதா, குரு, தெய்வம் என்பார்கள். ஒழுக்கம், பண்பாடு, கல்வி என அனைத்தையும் உங்களிடம் இருந்துதான் நாங்கள் கற்றுக்கொண்டோம். எங்களை உயர்த்த தூணாக, துணையாக, ஏணியாக, அறிவின் கலங்கரை விளக்காக நின்ற நம் ஆசிரியர்கள் அனைவரும் ஆரோக்கியத்துடன் வாழ இறைவனை வேண்டுகிறோம். உங்கள் அனைத்து முயற்சிகளுக்கும் அயராத உழைப்புக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.
ஒரு மனிதனை அவனுக்கே அடையாளம் காட்டுபவராக இருப்பவர்தான் நம் ஆசிரியர். வெறும் கல்லாய் இருந்த எங்களை பட்டை தீட்டி வைரமாக்கிய தன்னலமற்ற ஆசிரியர்களே, உங்களாலே நாங்கள் வளர்ந்தோம். உங்களுக்கு எத்தனை முறை நன்றி கூறினாலும் அது போதாது. நீங்க சொன்னபடி வாழ்ந்து காட்டுவோம். அதுவே உங்களுக்கு நாங்கள் தரும் மரியாதையாகும். மீண்டும் நன்றி கூறி முடிக்கிறேன் என் உரையை. நன்றி.
நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து +2 முடித்து செகண்ட் மார்க் வாங்கினேன். அதேமாரி என் பொண்ணு இங்கே படித்து பட்டம் வாங்கினது எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. கயச்சம்மா அவர்களுக்கும் அவள் ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெயா வந்து நல்ல ரைம்ஸ்லாம் சொல்லி கொடுப்பா. எல்லாரும் செல்லில் எடுத்து நான் அனுப்பி விட்டேன். அவங்க வந்து எல்லாரும் இங்கிலீஷ் மீடியம் தனியார் ஸ்கூலில் சேர்த்துருக்காங்க. அவங்க சொல்லுவா, நீ நல்லா படிக்காம பாபா. எல்லா டீச்சரும் நல்லா சொல்லி கொடுக்காங்க. இப்போ என் மவ ரெண்டாவதுல ஒன்றா படிக்க, அவளும் நல்லா வாசிக்க, ஸ்போக்கன் இங்கிலீஷ் டீச்சரும் நல்லா இந்த ப்ரொனவுன்சியேஷன்லாம் நல்லா சொல்லி கொடுக்காங்க. Thank you.
பையன் அவனுக்கு வாசிக்க தெரியல, என் பையன் வாசித்தான். அது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு. அவங்களே சொன்னாங்க. நான் அப்போ தான் சொன்னேன், இந்த ஸ்கூலில் நான் தான் விருப்பப்பட்டு, இப்பவும் நான் சொல்கிறேன், எனக்காக விருப்பப்பட்டு தான் நான் சேர்த்தாங்க. நான் அலைஞ்சாலும் பரவாயில்ல, மத்தியானம் சாப்பாடை கொண்டுட்டு வேண்டாம், கடையதெல்லாம் பொங்கி கொடுக்க வேண்டாம், நான் கொடுத்துக்கிடுவேன், படிக்கட்டும். நம்ம பிள்ளைகள் 10 படித்த பிறகு இங்கிலீஷ் மீடியம் என்ன, தமிழ் மீடியம் என்ன, படித்து ஏதோ ஒரு வேலையில் போட்டோம்னு படிக்க வச்சேன். ரொம்ப நன்றி.